அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் மன்னர் மற்றும் இளவரசரின் முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. குவைத்தில் உள்ள 6 கவர்னர்களில் செம ரைடு, 400 பேர் அதிரடி கைது, வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து பெண்ணை நம்பி ஹோட்டல் ரூமுக்கு போன பாபாவுக்கு அடி உதை. அடுத்து பயோமெட்ரிக் எளிதாக எடுப்பது எப்படி. அடுத்து புதிய விசாவில் குவைத் செல்பவர்களுக்கு வந்த புதிய பிரச்சனை. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் உள்ள 6 கவர்னர்களிலும் நடத்தப்பட்ட தீவிர செக்கிங் மூலம் ஒரு வாரத்தில் மட்டும் சுமார் 434 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. இந்த 434 பேர்ல முக்காவாசி பேர் பார்த்தீங்கன்னா ஹாதிம் விசா தொழிலாளர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல இந்த தீவிர செக்கிங் தொடர்ந்து நடைபெறும் என டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் minister of interior Sheikh Fahad Yusuf Al Sabah அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதுபோல இப்போ குவைத் முழுவதும் அதிநவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இதன் மூலமா யார் யாரெல்லாம் சீட் பெல்ட் போடாமல் கார் ஓட்டுறாங்க, ஃபோன் பேசிக்கிட்டு கார் ஓட்டுவது, மெசேஜ் டைப் பண்ணிக்கிட்டு கார் ஓட்டுவதுன்னு எந்த மாதிரியான டிராஃபிக் வயலேஷன் செய்தாலும் இந்த அதிநவீன கேமரா மூலம் துல்லியமாக படம் பிடித்து அபராதம் விதிக்கப்படும் என த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. அதனால நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக கார் ஓட்டுங்க. அடுத்த தகவல், குவைத்துடைய மன்னர் Sheikh Mishal Al Ahmad Al Jaber Sabah அவர்களும் குவைத்தின் பட்டத்து இளவரசரான Sheikh Sabah Khalid Al Ahmad Al Sabah அவர்களுக்கும் எந்த விதமான WhatsApp, Insta, Facebook, X platform இப்படி எந்த ஒரு சோசியல் மீடியாவும் பயன்படுத்தவில்லை என அமீரி தீவான் தெரிவித்துள்ளது. அதனால குவைத் மன்னர் மற்றும் இளவரசர் பெயரில் இயங்கும் எந்த ஒரு சோசியல் மீடியாவும் நம்பி ஏமாற வேண்டாம் என அமீரி தீவான் எச்சரித்துள்ளது. அடுத்த தகவல், புதிய விசாவில் குவைத் செல்லும் காதிம் விசா தொழிலாளர்களுக்கு மட்டும் இப்போ புதிய கட்டுப்பாடுகள் போடப்பட்டதாக 2 நாள் முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்த விசா ஸ்டாம்பிங் தொடர்பாக புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது மும்பையில் உள்ள குவைத் எம்பசியில் ஷூன் விசா, அதாவது கம்பெனி விசாவுக்கு எந்தவித பிரச்சனை இல்லாமல் விசா ஸ்டாம்பிங் நடக்குது. ஆனால் ஹாதிம் விசா, அதாவது வீட்டு தொழிலாளர் விசாவுக்கு மட்டும் அக்ரிமெண்ட் பேப்பர் கட்டாயம் என மும்பையில் உள்ள குவைத் எம்பசி தெரிவித்துள்ளது. ஆனால் டெல்லியில் உள்ள குவைத் எம்பசிலிருந்து எந்தவித அறிவிப்பும் வெளியாகாத காரணத்தால் டெல்லியில மட்டும் இப்போ வந்து காதிம் விசாவுக்கு ஸ்டாம்பிங் நடைபெறுகிறது. அதுவும் ஸ்டாம்பிங்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆகுது. அதுபோல் ஸ்டாம்பிங் கட்டணமும் உயர்ந்துள்ளது. அதனால இனி குவைத்திலிருந்து காதிம் விசா வந்தால் உடனடியாக விசா ப்ராசஸை ஆரம்பித்து விடுங்கள், டிலே பண்ணாதீங்க. அடுத்த தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்குற ஒரு டவுட்டுங்க. அதாவது எதை பற்றி பார்த்தீங்கன்னா இந்த பயோமெட்ரிக் அப்பாயின்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, அதை பற்றி தான் கேட்குறாங்க. பயோமெட்ரிக் அப்பாயின்மெண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா சேஹல் அப்ளிகேஷன் மூலமாக எடுக்கலாம், அப்படி இல்லைனா மெட்டா ஆப் மூலமாக எடுக்கலாம். சேஹல் அப்ளிகேஷனில் எடுக்கணும்னா தனிப்பட்ட நபர் பயன்படுத்தும் சேஹல் அப்ளிகேஷன் மூலமாக ஒருத்தர் மட்டும் தான் எடுக்க முடியும். அதுவும் பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணிலேருந்து 12:15க்குள்ளே தான் அப்பாயின்மெண்ட் வந்து எடுக்க முடியுமே தவிர மற்ற டைமில் எடுக்கிறதா இருந்தால் சர்வர் பிஸியாக இருக்கும். இந்த மெட்டா ஆப்பில் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். ஆனால் சேஹல் ஆப்பில் எடுக்கிற மாதிரி ஈஸி கிடையாது. அதுபோல் இன்னொரு ஆப்ஷனும் இருக்குங்க. லீவுக்கு குவைத்லேருந்து ஊருக்கு வரும்போதும் போகும்போதும் குவைத் ஏர்போர்ட்டில் பயோமெட்ரிக் எடுக்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குவைத் ஏர்வேஸ் மற்றும் ஜசீரா ஏர்வேஸில் டிக்கெட் போட்டு போனால் குவைத் ஏர்போர்ட்டில் உள்ள பயோமெட்ரிக் சென்டரில் இந்த பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் ப்ராசஸை முடித்துக் கொள்ள முடியும். அதனால் இன்னமும் பயோமெட்ரிக் எடுக்காதவர்கள் உடனடியாக இந்த ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். நமக்கான கடைசி நாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதி என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் டிலே பண்ணாதீங்க. அடுத்த தகவல், குவைத்திக்கு அடி உதை கொடுத்து பணம் பறித்த 4 பேர் கொண்ட கும்பலை ருமைத்தியா காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான அறிவிப்பின்படி பார்த்தோம்னா, பெண் குரலில் பேசி குவைத்தி ஹோட்டலுக்கு வரவழைத்து குவைத்தியிடமிருந்து பணத்தையும் அவரது அக்கௌண்ட்லேருந்து மொத்த பணத்தையும் மிரட்டி தங்களது அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்கொண்ட அந்த 4 பேர் கொண்ட கும்பல். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அடி உதை வாங்கிய குவைத்தி ருமைத்தியா காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து இப்போ 4 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அதனால் நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. இந்த குவைத்தி செஞ்சது போல யாரும் யாரையும் நம்பி ஹோட்டலுக்கு ரூம் போட போயிடாதீங்க. கடைசியில் இந்த கதி தான் நடக்கும். அடுத்து வாங்க ஃப்ளைட்டோட அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. மதுரை டு குவைத் 17,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மதுரை 37 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். சென்னை டு குவைத் 15,800 ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 25 குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 18,000 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 31 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 16,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 35 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 78 குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 43 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 273 ரூபாய் உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 993 ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 33 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 872 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.